லா யுக்மினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். யார் தன்னோட தந்தையை விட, தன் மகனை விட, இந்த ஒட்டுமொத்த மனித சமூகத்தை விட என்ன நேசிக்கலையோ அவங்க நம்பிக்கை கொண்டவங்க இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம உயிரை விட அதிகமா நம்ம தூதரை நேசிக்கணும். அந்த தூதரை நேசிக்கிறனால அவங்களோட பிறந்த தினத்தை கொண்டாடலாமா, அவங்களை புகழ்ந்து பாடலாமா அப்படின்னா அதுவும் கூடாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மரியமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாமே அந்த சமூகம் புகழ்ந்தது போல என்ன நீங்க புகழ்ந்துராதீங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன நீங்க புகழ்றதா இருந்தா ரசூலுல்லானோ அப்துல்லானோ சொல்லுங்க, அல்லாஹ்வுடைய அடிமைன்னு சொல்லுங்க, அதுதான் எனக்கு கிடைக்கிற புகழ்ச்சி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்கள அளவுக்கு அதிகமா புகழ்றது, அல்லாஹ்வுடைய சிபத்துகளை அல்லாஹ்வுடைய பண்புகளை தூதருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பாடுறதெல்லாம் இஸ்லாத்துல இல்லாதது. இஸ்லாத்துல இல்லாத எதையும் நம்ம புதுசா திணிச்சோம் அப்படின்னா அது பித்தத். ஒவ்வொரு பித்தத்துகளும் தொலாலா, வழிகேடு அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு வழிகேடுகளும் நரகில் கொண்டு சேர்க்கும். அப்ப நரகத்துல சேர்க்கக்கூடிய ஒரு செயலை நன்மைன்னு நினைச்சு நம்ம செய்யக்கூடாது. நம்மளுடைய தூதரை உயிருக்கு மேல நேசிப்போம். அந்த நேசத்தினால நம்மளுடைய சுன்னாக்களை சரியான